TubeTamil FM நேயர்களுக்கு இனிய மதிய வணக்கம். உலகம் முழுவதிலும் சுமார் 100 நாடுகளில் இன்று பாடசாலை மாணவர்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கின்றார்கள். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்? உலகத்தின் பருவநிலை மாநாடு என்று கூறப்படுகின்ற புவி வெப்பமாதலை கட்டுப்படுத்துவதற்குரிய யோசனைகளை உலக நாடுகள் பேசுகின்றன. ஆனால் உண்மையில் செய்யவில்லை. ஆத்மார்த்தமாக அதை நீங்கள் செய்யாவிட்டால் இன்று பாடசாலையில் இருக்கும் மாணவர்களாகிய நாங்கள் நாளைய உலகத்தை இழந்து விடுவோம். ஆகவே நீங்கள் செய்கின்ற தவறுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது என்று மாணவர்கள் வீதியில் இறங்கியிருக்கின்றார்கள். ஆகவே புவி வெப்பமாவதை தடுப்பதற்கு மறுக்கும் அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் மறுபடியும் தங்களை சிந்திக்க வேண்டும் என்பதற்கு பாடசாலைகள் மாணவர்கள் ஆயுதங்களாக மாறியிருக்கின்றன. இதில் முக்கியமான விடயம் கிரேட்டா துன்பியா என்கின்ற மாணவி. இவர் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். இப்பொழுது 16 வயதை அடைந்திருக்கின்றார். கடந்த 6 மாதங்களுக்கு முன்னதாக இவர் ஸ்வீடன் நாட்டின் ரீஸ் டே எனப்படுகின்ற பாராளுமன்றத்தின் முன்னதாக 3 வாரங்கள் இருந்து தனி ஒரு யுவதியாக போராட்டத்தை நடத்தினார். அந்த போராட்டம் புவியை வெப்பமாக்குவதை நிறுத்துங்கள் என்கின்ற கைத்தொழில் நாடுகளுக்கான எச்சரிக்கையாக இருந்தது. அது உலகத்தின் கவனத்தை தொட்டது. அதை தொடர்ந்து சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ் நகரத்தில் நடைபெற்ற உலக பொருளாதார மாநாடு எனப்படும் எக்கனாமிக்கல் ஃபோரம் மாநாட்டில் இந்த மாணவி அழைக்கப்பட்டு அவர் உரையாற்றுவதற்கும் உலகத் தலைவர்களின் முன்னால் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து இப்பொழுது நோர்வேயை சேர்ந்த 3 முக்கிய அரசியல் தலைவர்கள் இந்த மாணவியினுடைய பெயரை நோபல் பரிசுக்கான அமைதி பரிசை இவருக்கு இந்த ஆண்டு வழங்க வேண்டும் என்று நோபல் கமிட்டிக்கு சிபாரிசு செய்திருக்கின்றார்கள். வருகின்ற அக்டோபர் மாதம் 11ஆம் திகதி நோபல் பரிசு வழங்கப்படுகின்ற பொழுது இந்த சிறுமிக்கும் கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்பொழுது தாயக உறவுகள், இலங்கையில் வாழும் பாடசாலை மாணவர்கள் சிந்திக்க வேண்டிய தருணம் வருகின்றது. ஏனென்றால் இதுபோலத்தான் பெண்கள் பாடசாலைக்கு செல்லக்கூடாது, மேலை நாட்டு கல்வியை கற்கக்கூடாது என்று ஆப்கானிஸ்தானில் இருக்கின்ற தலபான்களும் பாகிஸ்தானிலும் தடைகளை போட்டார்கள். அத்தருணம் பாகிஸ்தானை சேர்ந்த மலலா யூசுப் சாய் என்கின்ற சிறுமி நமக்கு கல்வி கற்க உரிமை இருக்கின்றது என்று தலபான்களுக்கு எதிராக வீதியில் இறங்கி போராடினார். பொறுக்க முடியாத தலபான்கள் அவரை பேருந்து வண்டியில் வைத்து தலையில் சுட்டார்கள்.
உயிர் தப்பிய மலலா யூசுப் சாய்க்கு உலகத்தின் இளம் யுவதியாக இருந்த பொழுதிலும் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இவர் பெண்களுக்கு கல்வி வேண்டும் என்பதற்காக உலகத்தில் உயிர் கொடுக்க முன்வந்த ஒரு யுவதி. இவரை போல பாடசாலைகளில் ஒரு மாற்றம் வர வேண்டும். பாடசாலைகளில் தேமே என்று படிப்பதும் பரீட்சையில் சித்தியடைந்ததும் பெருமை கொள்வதும் டியூட்டர்களுக்கு போய் அதிகாலையிலேயே நிற்பதும் பாடப்புத்தகங்களுக்குள்ளே அழிவதுமல்ல பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் என்பது கிரியேட்டிவ் யுனிக் என்கின்ற தனித்துவமாக சிந்திக்க வேண்டும் என்று உலகத்தின் வெற்றி பெற்ற மனிதர்களெல்லாம் கூறுகின்றார்கள். அந்த வகையில் உலகத்தின் ஒரு பெரும் துன்பத்தை தவிர்ப்பதற்காக பாடசாலை பகிஷ்கரிப்பையும் பாடசாலைக்கு முன்னர் போராட்டத்தையும் இந்த கிரேட்டா துன்பியா என்கின்ற மாணவி ஆரம்பித்த பொழுது உலகம் சிந்தித்தது. பாடசாலைகளை போர்க்கருவியாக இவர் மாற்றியிருக்கின்றார். இப்படி ஒரு பெண் பிள்ளை மாற்றிய காரணத்தினால் இன்று உலகம் முழுவதிலும் 100 நாடுகளில், அதுவும் இன்று நியூசிலாந்து நாட்டிலே பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்று இதுவரை கிடைத்த தகவல்களின்படி 49 பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். அப்படி இருந்தும் அந்த நாட்டில் முக்கியமாக 60 நகரங்களில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆஸ்திரேலியாவில் 60,000 பேர் மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் குதித்திருக்கின்றார்கள். டென்மார்க்கின் பல நகரங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டங்கள் சொல்லுகின்ற செய்தி, மாணவர்கள் ஜுனிக்காக சிந்திக்க தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த உலகத்தை தலைவர்கள் ஏட்டா போட்டியாலும் பொறாமையாலும் தாமே வாழ்ந்தால் போதும் என்கின்ற கொள்கையாலும் தம்முடைய அதிகார கட்டிலுக்காகவும் தப்பான வழியில் நடத்தி கொண்டு போகிறார்கள் என்பதை அறிந்து மாணவ உலகம் பாடசாலைகளை போர்க்கருவியாக்கி உலகத்தின் நீதிக்காக போராட தொடங்கி இருக்கின்றது. இதில் முக்கியமான விடயம் ஒன்றை அவர்கள் கூறுகின்றார்கள். உலகத்தில் பயங்கரவாதம் ஏன் ஏற்படுகின்றது? உலகத்தில் மக்கள் அகதிகளாக ஏன் வெளியே வருகின்றார்கள்? பருவநிலை சீரடைந்து, புவி வெப்பமடைந்து, வறட்சி அடைந்து, மழை வெள்ளத்தினால் பாதிப்படைந்து, உலக மக்கள் ஏழ்மை நிலை அடைந்து இயலாத நிலையில் வீதிக்கு வருகின்றார்கள், அகதிகளாக வெளியேறுகின்றார்கள். எனவே உலகளாவிய போர்களும் ஆயுதங்களை தூக்குவதற்கும் இந்த காலநிலை பருவநிலை ஆனது முக்கியமான காரணமாக இருக்கின்றது. எனவே முதலில் பிரச்சனையினுடைய வேர் இந்த புவி வெப்பமாக மாறுவதுதான். ஆகவே அதை நிறுத்த வேண்டும் என்கின்ற போராட்டம் இன்று உலகம் முழுவதும் நடைபெற்றிருக்கின்றது. கிரேட்டா டூன்பியாவை இலங்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழ் மாணவர்களும் சிந்திக்க வேண்டும். புதிதாக சிந்திப்பதற்கு மலலா யூசுப் சாயையும் கிரேட்டா டூன்பியாவையும் இலங்கை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டு பெண்மணிகளும் நோபல் பரிசு வரை பேசப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் ஏன் என்று மாணவர்கள் சிந்திப்பதற்கு இன்றைய செய்தி உதவியாக அமைகின்றதல்லவா? மீண்டும் ஒரு உலக செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் அன்பு உறவுகளே.